i hi. Hi, was sent on a building அப்படியே தென்னேஷ் உங்க அக்கா கிட்ட அப்படிதான் சுடலை கண்ணன் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் வணக்கம் தேவ் ஸ்டுடியோ வணக்கம் தேங்க்யூ லைக் போட்ட உங்களுக்கு நல்லா இருக்கேன் சர்தீஷ் நீங்கள் எதுவும் இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா வணக்கம் சுரேஷ் என்ன சாப்பிட்டீங்க சாப்பிட்டேன் கோபால கிருஷ்ணன் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஸ்ரீ ஹாய் லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க லைக் போட்டவங்க ஐடியா ஃபாலோ பண்ணுங்க பிஜிஎம் வைப் இல்லை இல்லை ஃப்ரீயா நத்திங் ஃப்ரீயா சும்மா தான் அது வைஃபை வந்து ரொம்ப தலைவலியாக இருக்குது ஃப்ரீயா ஒரு நாளைக்கு நான் மாமா கூட அத்தனை வாட்டி கால் பண்ணல இந்த வைஃபைக்காக ரிப்பீட்டடாக சாப்பிட்டே சுரேஷ் அண்ணா அவ்வளோ வாட்டி நான் கால் பண்ணிட்டேன் தலையே வெடிக்குது அப்போ கூட கிளியர் ஆகல இப்போ கூட நெட்ஒர்க் சரியா கிடைக்க மாட்டேங்குது அந்த டென்ஷன் தான் நான் இருக்கேன் என்னடா பண்றது அத சொல்லுங்க தண்டச்சுரு கரெக்டா சொன்னீங்க இவனுக்கெல்லாம் தின்ன மாட்டானு ஹாய் அக்கா ஹாய் ராவரன் தம்பி வணக்கம் வணக்கம் கண்ணு இது விருதை மண்ணு அடையப்பா நான் கண் கலங்குற மாதிரி இருக்கேன் நீங்க வேற கண்லாம் கலங்கல ஃப்ரீயா விடுங்க கண்டிப்பா ஹாய் அது வந்து தவக்க மழை வந்துச்சு ஜி இன்னைக்கு ஸோ அதனால தவக்கல் எல்லாம் சேர்ந்து கத்துது நைட்டுக்கு நிறைய மழை இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் தும்பி பறந்தா மழை வருதுன்னு சொல்லுவோம் அப்புறம் இப்பெல்லாம் சொல்றாங்க ஆமா ஆமா ஆஹ் தவளை மழை வரும் காட் பிளஸ் யூ ஏஞ்சல் கிரேட்டிங் ஹாய் ஹாய் அஞ்சரை பெட்டி ஒரு காலத்தில் அஞ்சரை பெட்டினு ஒரு சமையல் ஷோ பார்த்துட்டு இருப்பேன் ஜி தமிழில் தேங்க் யூ தண்டச்சோர் பிரதர் தேங்க்யூ பிரியா என்ன சாப்பிட்டேன் தண்டச்சோர் பிரதர் என்ன சாப்பிட்டீங்க தேங்க் யூ பிரீனா பிரதர் தேங்க்யூ ஸோ மச் யகுமார் ஹாய் வணக்கம் சென்னை சதீஷ் நல்ல மழை ஈவினிங்ல அடிச்சு தும்மா பண்ணிச்சு ரோட்ல தான் கடை ஓடிச்சு நம்பர் வேஸ்ட் பிரியா அதுவும் ட்ரை பண்ணிட்டு வாழ்க வாழ முடியும் போட டே போட ஹாய் வாங்க பிரதீப் எப்படி இருக்கீங்க தோசை ஐயோ எதுக்கு ஐயோ அம்மா இங்கே சாம்பார் சாம்பார் கோவக்காய் வருவாங்க சாப்பிடலக்கா ஏன் பிரியா நைட் பசிக்க மாட்டேன் கிஷோர் ஹாய் ஆமாங்க மனோஜ் ஹாய் ஸ்ரீலங்காவில் இருந்து மனோஜ் வாருங்கள் வணக்க ஹாய் லோகு ஹலோ சுமி ஹலோ சுரேஷ் பிரியா குரு வாங்க வணக்கம் சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்க